ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்களா, ஒரே வேலையே முடியவே இல்லை. ம் பாப்பா இப்போ தான் தூங்க வச்சேன், தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, தூங்கிட்டு இருக்காங்க. துணி துவைச்சி காய போட்டுட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் துணி இருக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா துணியும் துவைச்சி காய போட்டுட்ருக்கேன். இது முதல் துவைச்சி காய போட்டாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வேலையெல்லாம் முடிச்சாச்சா? நான் இப்போ தான் துணியெல்லாம் இது பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் பாதி பாருங்கள் துணி அப்படியே இருக்குது. இன்னும் அலசலை, எதுவும் பண்ணலை, அப்படி அப்படியே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? காலையிலேருந்து ஒரே வேலை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வேலை முடியல. ஆமாம், சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? வீடியோ டெய்லி பேசி போடணும் அப்படின்னு நினைக்கேன், ஆனால் போட முடியல. மணி என்ன பண்ணுறான்னு பார்க்கலாமா? வாங்க. மணி வந்து படுத்துட்ருக்காரு, பார்த்தீங்களா? இங்கே படுத்துட்ருக்காரா? தங்க எடுத்துக்கோ. நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? தங்க எழுந்திரிச்சுக்கோ, இந்தாப்பா அம்மா கிட்ட வா. மணி டிவி பார்த்துட்டு இருக்கான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவர் காலையில் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. ஊட்டும் போது ஃபுல்லாக ஒரே அமுக்கலம். பெட்டெல்லாம் பார்த்தீங்களா, துணியெல்லாம் எல்லாமே காலையில் எந்திரிச்சோடனே பாத்ரூம் போயிட்டாரு. பெட்டு மேலேயே ரிமோட் எடுக்க போகிறாராம். ரிமோட் எடுக்கிறதுக்காக போகிறான்.
பாப்பா தூங்கிட்டா. என்னடி செல்லம், இங்க வாங்க மணி, இங்க வாங்க தங்க பிள்ளை, இங்க வா. என்ன பண்ற மணி, என்ன பண்ணுது, இங்க வா வாடி செல்லம். இன்னும் வேலை முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் போயிட்டு துணி இன்னும் கொஞ்சம் இருக்குது, துவைக்கணும். வீடியோ போடலாம் போடலான்னு பார்த்தேன், எப்படியும் போட முடியல. சரி எப்படியாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள். டெய்லி தொடர்ந்து நாங்கள் வீடியோலாம் போடுறோம். இப்போ அவருக்கு ரிமோட்டு சேனல் மாற்றணுமா, சேனல் மாற்றுறதுக்காக சொல்லிட்டு இருக்காரு அவரு. இங்கே தங்கம் மோ மணிக்குட்டே பேசலாம் மாட்டார், ஆனால் செய்கை மூலியமாக சொல்லுவார். ரிமோட்டு அங்கே சேனல் அவருக்கு பிடிக்கலையா, ஆனால் சாமி இது தான் ஓடிட்டுருக்கு, ஆனால் அவருக்கு பிடிக்கலையா. ம் நே.